மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள புதிய தொழிற்சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி இந்தியா கூட்டணி தொழிற்சங்கங்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் விவசாய அணியினர் காய்கறி மாலைகளுடன் பங்கேற்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மத்திய அரசு நான்கு புதிய தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. புதிய தொழிற்சட்டங்களுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகளும் அதன் தொழிற்சங்கங்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. புதிய தொழிற்சட்டங்களை கண்டித்து மத்திய தொழிற்சங்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் சங்கம் நாடு முழுவதும் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்த அழைப்பு விடுத்தன. அதன்படி புதுச்சேரி சுதேசிமில் அருகே அனைத்து தொழிற்சங்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் அந்தோணி தலைமை தாங்கினார். ஏஐடியூசி கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, துணைத் தலைவர்கள் சந்திரசேகர், சேகர், செயலாளர் மூர்த்தி, சிஐடியு பொதுச் செயலாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் மதிவாணன், செயலாளர் மணிபாலன், ஐஎன்டியூசி பொதுச் செயலாளர் ஞானசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டனங்களை தெரிவித்தனர். புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரமாக நிர்ணயம் செய்ய வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமலாக்க வேண்டும், புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகள் மற்றும் செயல்படாமல் உள்ள பாசிக், பாப்ஸ்கோ போன்ற அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து திறன்பட நடத்தி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும் என்பது உட்பட இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தினர் வெங்காயம், வெண்டைக்காய், தக்காளி உள்ளிட்ட பத்து வகையிலான காய்கறி மாலைகளை அணிந்து தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர்.
ரத்தம் சிந்தி பெற்றிட்ட நாற்பத்தி நான்கு சட்டங்களை அதானிக்கு அம்பானிக்கு அதானிக்கு அம்பானிக்கு அதானிக்கு அம்பானிக்கு பிஜேபி மாத்துடா. ஆற்றுவாதை தடுக்க கோரி ஆற்றுவாதை தடுக்க கோரி போராட்டம், போராட்டம். போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக போராடி பெற்ற உரிமைகளை, தொழிலாளர் சட்டங்களை, விவசாயிகள் உரிமைகளை கார்ப்பரேட்டுக்கு.